ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கிழங்கு வடை செய்கிறோம். வெறும் கிழங்கு மட்டும் வடை மாதிரியும் போடலாம், சிப்ஸ் மாதிரியும் போடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் அப்படியே வடை மாதிரி போட்டிருக்கேன். பாருங்க, கிழங்கு, சோம்பு, பட்டை, கிராம்பு, பூண்டு, இஞ்சி, பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு ஆட்டி, மிளகாய் தேவையான அளவுக்கு போட்டு, உப்பு போட்டு, வெங்காயம் அறுத்து போட்டுடணும். வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இருந்தால் போடுங்க, சூப்பராக இருக்கும். அப்படி போட்டாவே நல்லாயிருக்கும். குட்டி குட்டியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பக்கோடா மாதிரி அப்படி நல்லா வேகட்டும். ஒரு மூணு கிழங்கு தான் போட்டு ஆட்டணும் பாருங்க. இந்த கிழங்கு இருக்கும்போதே வ செஞ்சுக்கிட்டா தாங்க இது. இந்த வடை மசால் வடை எப்போனாலும் செய்யலாம். வேகுது பாருங்க. இது இன்னும் நாளைக்கு வச்சுருந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. ஒரு நாள் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் காரம் உப்புலாம் நிறைய போடணுங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். எனக்கு உடம்பு சரியில்லைனால உப்பு சேர்த்தக்கூடாதுன்னு கொஞ்சம் உப்பு காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். பாருங்க, வெந்துக்கிடுச்சு. அப்படியே திருப்பி விட்டுறலாம். கொஞ்சம் நல்லா வேக விடணும்.
அப்படியே பாருங்கள், வெந்துக்கிட்டு இருக்கு. செவக்கணும் நல்லா. பட்டாணி பருப்பு போட்டு சுட்டாலும் சூப்பராக இருக்கும். கிழங்கும் பட்டாணி பருப்பும். எங்கள் மாமியாரெலாம் துவரம் பருப்பு கூட ஊற வச்சு போட்டு செஞ்சுருக்காங்க. நம்ம வீட்டுக்கு சாம்பார் வைக்கிறோமே துவரம் பருப்பு, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு ஆட்டிட்டு கிழங்கு வந்து பீட்ரூட் சீவியில் சீவி பருப்பில் காரம் உப்பெல்லாம் போட்டு ஆட்டிட்டு அந்த பீட்ரூட் சீவியில் சீவிட்டு அதை அப்படியே கலந்து, ஆட்ட வேணாம், அரைக்க வேணாம், அதை அப்படியே கலந்து அந்த பருப்பு வடையிலே பருப்புலேயே கலந்து போட்டு வடை போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. பீட்ரூட் சீவியில் சீவி அப்படியே அந்த தேங்காய் பூ மாதிரி அதை எடுத்து அந்த ஆட்டின பருப்பில் போட்டு கலந்து சுட்டு பாருங்கள், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கிழங்கு ஆட்ட தேவையில்லை. இது வந்து கிழங்கு நான் ஆட்டி சுட்டுறேன். அந்த மாதிரி சுட்டு பாருங்கள், நல்லா மொறு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். பீட்ரூட் சீவியில் சீவிட்டு அதை அப்படியே பருப்பு வடையில் பருப்பு மாவில் கலந்து வடை செய்யணுங்க. அதுவும் செம டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். நல்லா வெந்துடுச்சு சூப்பராக. சவுண்டு பாருங்கள். இதுன்னா நாளைக்கு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். வாங்க சாப்பிட்லாம். எண்ணெய் வடிகட்டும், அப்புறம் எடுத்து அதில் போடுங்க. பச்சை மிளகாலாம் போட்டிருக்கிறேன். சும்மா அப்படியே ரஃப்பாக கையில் தட்டி போட்டால் போதும். ஜாக்கிரதையாக போடணும் எண்ணெயில்.
அவ்வளோதான் உறவுகளே, வாங்க சாப்பிட்லாம் நல்லா டேஸ்ட்டாக. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். கிழங்கு விலைக்கு வாங்கினாலும் இது மாதிரி செய்யுங்க. இந்த சீசனில் தான் கிழங்கு இருக்கும். கண்டிப்பாக வாங்கி செஞ்சு பாருங்க. அவ்வளோதான், இது கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது, இன்னும் ஒரு இது வருங்க. இது வெந்தோடனே எடுத்துட்றேன். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வடைக்கு போடுறது அப்படியே ஆட்டி கொஞ்சம் உப்பு காரமாக அதிகமாக போடுங்க. நான் கம்மியாக போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் மெயினாக போடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாளைக்கு வச்சுருந்து சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஓகே, பாய். சப்போர்ட் பண்ணுங்கள், என் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பை உறவுகளே. ஓகே.